ஐந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi இன்று காலை புறப்பட்டுச் சென்றார். வெளிநாட்டு பயணத்திற்கு முன் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வரும் ஆறு ஏழு தேதிகளில் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க இருப்பதாக கூறியுள்ளார். ஒரு நிறுவன உறுப்பினராக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களுக்கிடையேயான ஒத்துழைப்புக்கான ஒரு முக்கிய தளமாக பிரிக்ஸை இந்தியா உறுதி பூண்டுள்ளதாகவும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
பரமக்குடி ராமநாதபுரம் பிரிவில் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மகத்தான செய்தி என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவு பொருளாதார வளர்ச்சி, சுற்றுலாவை அதிகரிக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டால் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டம், ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புதுமை திட்டம், தேசிய விளையாட்டுக் கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகியவற்றுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. மேலும் பரமக்குடி ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்ய ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விரிவாக விளக்கமளித்தார். அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் பீட்டர் ஹெக்செத்துடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று தொலைபேசியில் பேசினார். பாதுகாப்பு தொழில்துறை ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது தொடர்பாக இரு தலைவர்களும் அப்பொழுது ஆலோசனை நடத்தினர். பயிற்சி மற்றும் இராணுவ பரிமாற்றம் உட்பட பாதுகாப்புத் துறையில் நீண்டகால ஒத்துழைப்பு முதல் தொழில்துறை ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது வரை பல்வேறு பிரச்சினைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவிற்கு அமெரிக்கா அளித்த அசைக்க முடியாத ஆதரவை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்போது பாராட்டினார். திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறப்பித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பை வழங்கும் என தெரிவித்துள்ளார். விசாரணையின் போது காவலர்கள் நடத்திய தாக்குதல் தான் அவரது மரணத்திற்கு காரணம் என்பதை அறிந்ததும் தாம் மிகவும் வேதனையடைந்ததாக கூறியுள்ள முதலமைச்சர், இனி இதுபோன்ற செயல் எக்காலத்திலும் எங்கும் யாராலும் நடந்துவிடக் கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். இது யாராலும் நியாயப்படுத்த முடியாத, காரணம் சொல்லி தப்பிக்க முடியாத செயல் என்றும், இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட ஆறு காவலர்கள் உடனடியாக சம்பவம் நடந்த அன்றே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாகவும் கூறியுள்ளார்.
இதனிடையே அஜித் குமாரின் தாயாரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மன்னிப்பு கோரினார்.
வ- வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
கூப்பிடாத வந்துருச்சு, ரொம்ப ஒர்க் பண்ணிக்கலாம், தைரியமா இருங்க.
சரி சரிங்க சரிங்க சார்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் தொலைபேசி மூலம் பேசியுள்ளார். அப்போது உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு அவர் வலியுறுத்தினார். பிராந்தியத்தில் நிலவும் பதற்றங்களை குறைக்க ரஷ்யாவுடன் இணைந்து பிரான்ஸ் செயல்படும் என்றும் மேக்ரான் அப்போது உறுதியளித்தார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இங்கிலாந்து இந்திய அணிகளுக்கு இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடர் இங்கிலாந்தில் நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது போட்டி பிரிஸ்டல் நகரில் நடைபெற்றது. இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனைத் தொடர்ந்து ஆடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தோரு ரன்கள் எடுத்தது. இதில் அமன்ஜோத் கவுர் சிறப்பாக ஆடி நாற்பது பந்துகளில் அறுபத்து மூன்று ரன்கள் எடுத்தார். பின்னர் நூற்றி எண்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி இருபது ஓவர்களின் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி ஏழு ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனால் இருபத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி முன்னிலை பெற்றுள்ளது.